அப்போ திங்கள் வேளை ஞாயிறு, திங்கள் ஞாயிறை நோக்கி நகர்கின்றது அப்படின்ற அந்த கருத்தை நாம் வந்து என்றைக்குமே பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஞாயிறும் திங்களும் ஒன்றாகத்தான் இருக்குது. ஆனா அங்க பிரியிற முறையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்ப இதுல எவ்வளவு ஆழத்தை அவங்க வந்து நுழைத்திருக்காங்க பாருங்க. எந்த மரபும் வந்து நேருக்கு திங்கள் அப்படின்னு அந்த கோளுக்கு பேர் நேரடியாகவே வைக்கல. இங்க பாருங்க, மண்டே இருக்கு, டியூஸ்டே இருக்கு, ஏதாவது பொருத்தமா இருக்கா? இல்ல. அவங்க யாரோட தெய்வங்களை பேர் வச்சிருக்காங்க. ஆனா இது எந்த கோள்களோட தொடர்பு இருக்கா அப்படின்னா சில கோள்களோட பொருந்தலை. அப்போ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தமிழர்களுடைய அந்த கோள், அந்த கோளுக்கும் நேருக்கும் பேரு வந்து அப்படியே பொருந்தி வருது பாருங்க. எதுவுமே அவங்க மாற்றலை. அப்ப எப்படி அந்த கோள்களுடைய ஆய்வுகளை அவங்க செய்திருப்பாங்க அப்படின்ற அந்த கருத்தை நம்ம உள்வாங்கிட்டு இந்த கருத்து 7 நாள் சுழற்சியில இதுலதான் அவங்க நுட்பத்தையே வைத்து அந்த 7 நாள் சுழற்சியை கண்டு அதன் உள்ளே அகத்துக்கு உள்ள கொண்டு வந்துருவாங்க. அந்த அகக்கலையை எப்படி செய்கின்றார்கள் அப்படின்றது இன்னொரு பெரிய அறிவியல். சூரிய கலை, சந்திரக்கலை, அப்புறம் அக்னி கலை என்ற, அதாவது நடு மைய, அது இது வந்து சூட்சும நாடி அப்படின்னா, அதாவது சூக்ம நாடி அப்படின்ற இன்னொரு நாடி கலையும் அதை தான் வந்து அக்னி கலையாக பெயர்த்திருக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சூரிய கலை, சந்திரக்கலை, அக்னி கலை, இது சூரிய எனர்ஜி. இது இது இந்த அறிவியல் இதை வந்து நான் வந்து இதை பாருங்க, திருமந்திரம். என்னை கேட்டா திருமந்திரத்தை தவிர எந்த இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய அந்த ஆழத்தை தொட முடியாது. ஆகும் கலையோடு அருக்கன் அனல்மதி ஆகும் கலையிடை நான்கெனலாம் என்பர். ஆகும் அருக்கன் அனல்மதியோடொன்ற ஆகும் அப்பூரணையாம் என்றறியுமே என்று அப்படின்னு சொல்றாரு. என்ன வார்த்தை சொல்றாருன்னா, அருக்கன் தெரியுது, சூரிய கலை தெரியுது, சந்திரகலை தெரியுது, அக்னி கலை தெரியுது. அருக்கன் தெரிஞ்சிருச்சு, அனல் நடுவுல அக்னி இருக்கு, மதி இதோ இங்க இருக்கு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா கலாஸ் are 3 of sun, moon, fire, அது பார்த்துட்டீங்க மூணும். ரைசஸ் த கலா, அது கலை, ஃப்ரம் இன்டர்மிங்கிளிங், இது எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சிங்கன்னா மூணாவது நாலாவது ஒன்று வந்துரும் அப்படின்ற ஒரு இது. இது நான்காவது நுட்பம் இருக்கு. இது வந்து இன்னொரு பெரிய அறிவியல். இது உள்ளுக்கு இதை எப்படி நீங்க கலக்கணும், கலந்தீங்கன்னா அது மூன்றும் ஒரு புது இயல்புகளோட இயங்கும் அப்படின்ற ஒரு நுட்பம். அதுதான் வந்து இப்ப ராகு கேது போல, அது வந்து சாயா கிரகம்னு சொல்ற மாதிரி, அது இயங்கும் பொழுது, அது ரெண்டும் இணங்கும் பொழுது, ஒரு கோட்டுக்கு வரும் பொழுது வெவ்வேறு நிலைகள்ல அது ஒரு புது நிலை பெற்றுவிடும். அப்போ அது intermingling of their rays அப்படின்னு. Thus அதே அப்ப கலாஸ் 4, அப்ப கலைகள் 4 அப்படின்னு இங்க சொல்றாரு. 4 எனலாம். அந்த கலை இடை சேரும் பொழுது அது 4 ஆகும். இது பயிற்சியில உள்ளவங்களுக்கு நன்றாக தெரிஞ்சிடும். இதுக்கு வந்து பெரிய பயிற்சி இருக்கு. இப்ப நீங்க வாசி பயிற்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா இதை பத்தி பேசுவோம். இது ஒரு நேரம் எடுத்து இதை பற்றி வாசி நுட்பங்களையும் இந்த கலைகளை எப்படி இயக்குவது அப்படின்ற ஒரு முறையையும் நாம இதன் வழியா கத்துக்கொள்ள போறோம். அப்ப ஆகும் அருக்கன் அனல்மதியோடொன்று, அப்போ ஆகும் அப்பூரணை, இது பூரணையாக இந்த கலை ஒன்று சேரும் பொழுது ஒரு பூரணை, ஒரு முழுமதியாக சேரும், முழுமை பெறும். அருமையான ஒரு அற்புதமான விளக்கம் பாருங்க. இது வந்து அகக்கலையை சொல்லி கொடுக்கிறார். அப்ப அகக்கலையிலிருந்து தான் அவர் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் இது முடிச்சு இந்த நிலைக்கு நாம வந்து பார்க்கின்றோம். அப்போ இதுல என்ன தெரியுது? அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் அப்படின்றது. இதைதான் இந்துவியல் அப்படின்ற போன முறை பார்த்தோம். அதை வந்து இன்றைக்கு வந்து ஆழப்படுத்தி பார்க்கிறோம். எவ்வளவு ஆழம், போக போக தோண்ட தோண்ட ஆழம். ஆனா நான் இன்றைக்கு ஏன் இதை செய்து காட்டினேன்னா, ஒரு அடிப்படை ஆழத்தை பார்க்கும்போது ஏற்கனவே போன முறையே சொல்லிட்டாங்க, நீங்க பேசுனதே ஆழமா இருந்தது, இதுக்கு பிறகு இன்றைக்கு இன்னும் ஆழமாக பேசி இதே பகுதியை எவ்வளவு ஆழப்படுத்த முடியுமோ ஆழப்படுத்தலாம். ஆனா இதோட நான் இந்த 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 கருத்தை வந்து மையப்படுத்தி ஒரே ஒரு கருத்துல முடிச்சிடுறேன். அதாவது சந்திர சூரிய உடுகால கணிய முறைகள் முழுக்க முழுக்க தமிழர்களுடைய, ஏன் தமிழர்கள்னு சொல்றேன், ஏன்னா வடநாட்டுல வந்து வேற வேற விரதங்கள் இருக்கும், நோன்புகள் இருக்கு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்திரை பௌர்ணமி இருக்கு, கார்த்திகை இருக்கு. இது சித்திரை பௌர்ணமி, கார்த்திகை இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நமக்கே உரிய ஒரு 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 இதாக போகுது. அது தை, பொங்கல், இதெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்பு உடைய ஒரு கால கணிதமாக நம்ம உள்ளே இருக்கின்றது. இதற்கு வந்து சூரியனுடைய சந்திரனுடைய முக்கியமான அமைப்புகள், திதியினுடைய அமைப்பு தான் இங்க வந்து இந்துவாக நம்மை வாழச் செய்கின்றது. இப்ப இதுல பார்த்தோம் அப்படின்னா இதை ஆய்வு செய்ய ஆய்வு செய்ய இதை பற்றி ஆய்வுகள் நமக்கு மேலோங்க மேலோங்க இந்து என்ற கருத்தை நாம ஒரு முழுமையான இந்துவாக வாழ்வதற்கு இதுவே வழிகாட்டிவிடும். அப்போ எவ்வளவு ஆழமான ஒரு ஒரு அறிவியலை பின்புலமாக வைத்து நம்ம எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை ஒழுங்கு நெறியை வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படின்றத இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். அடுத்த வகுப்புல இந்து என்ற அந்த கருத்தை கொஞ்சோண்டு சொல்லி முடித்து நம்ம வந்து வேத மரபு, முக்கியமாக நான் ஆகம மரபை விளக்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஆகமம் என்பது என்ன, அதன் பிறகு வேத மரபு என்பது என்ன, பிறகுதான் நம்மளுடைய ஆய்வினுடைய ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லி முடிச்சு இதோட நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வந்துருவோம். சிவா திருச்சிற்றம்பலம்.